அப்ப அண்ணாவுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அவங்க எப்படி பேசுறாங்க அப்படின்னா, மாதமோ சித்திரை, சரியா? மாசம் சித்திரை மாசம், மாதமோ சித்திரை, மணியோ பத்தரை, உங்களை தழுவியதெல்லாம் நித்திரை அப்படின்னு சொன்னாங்க. சரியா? நித்திரைனா என்னன்னா தூக்கம். சரியா? உங்களை தழுவியதோ நித்திரை. உங்களுக்கெல்லாம் என்ன ஆயிடுச்சு? தூக்கம் வந்துருச்சு. மணி பத்தரை ஆகிறதுனால உங்களுக்கெல்லாம் தூக்கம் வந்துருச்சு. அதனால என்ன ஆயிடுச்சு? நீங்க என்ன பண்ணுங்க, மறக்காம எனக்கு முத்திரை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது என்னன்னா, மாதமோ சித்திரை, மணியோ பத்திரை, உங்களை தழுவியதோ நித்திரை, மறக்காது எமக்கிடுவீர் முத்திரை அப்படின்னு சொல்றாரு. முத்திரைனா ஓட்டு போடுறதுன்னு அர்த்தம். சரியா? மறக்காம எனக்கு நீங்க என்ன பண்ணிடுங்க, உங்களுக்கு தூக்கம் வந்தாலும் பரவாயில்ல, எனக்கு ஓட்டு போட்டுருங்க அப்படின்னு அவர் சொன்னார். சரியா? இதெல்லாம் அவர் பேசின அடுக்குமொழி. அதே மாதிரி கலைஞர் கருணாநிதி எல்லாரும் எல்லாருக்கும் தெரியுமா? அவரும் இந்த மாதிரி நிறைய திறமையா அடுக்கு மொழியில பேசக்கூடியவர். அவர் படிச்சது வந்து அவர் கம்மி தான், ஆனா நிறைய எழுத்துக்கள்லாம் எழுதியிருக்காங்க எழுத்தாளர்களா. சரியா? நம்ம பேச்சாளர்களா மட்டும் வரணும்னு அவசியம் இல்லை, நிறைய எழுதலாம். சரிங்களா? நம்மளுடைய பேச்சுக்களை தொகுத்து புத்தகங்களெல்லாம் எழுதலாம். சரிங்களா? இப்போ இதுல நான் சிறந்த பேச்சாளர் இப்ப பேசிட்டு இருப்பாங்க இல்லைங்களா, அவங்கள காட்டுறேன். இவங்க இருக்காங்க இல்லைங்களா, இவங்க அம்மா இருக்காங்கல்ல, இவங்க இருக்காங்க இல்லையா, இவங்க பேர் வந்து சாரதா நம்பி ஆரூரன். சரியா? இவங்க வந்து ஆன்மீக பேச்சாளர். நிறைய பேச்சாளர்கள் இருக்காங்கப்பா. அரசியல் பேசுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அதே மாதிரி தன்னம்பிக்கை பேச்சாளர்கள். இப்போ உங்களுக்கெல்லாம் வந்து பேசுவாங்கல்ல, நல்லா படிக்கணும், டைம் மேனேஜ் பண்ணணும், அந்த மாதிரி பேசுறவங்க தன்னம்பிக்கை பேச்சாளர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? இந்த மாதிரி இருக்கிறவங்கலாம் நிறைய பேர். அப்ப ஒவ்வொரு இதுலயும் வந்து நிறைய வகையான பேச்சாளர்கள் இருப்பாங்க. ஆன்மீக பேச்சாளர்கள்னா இப்ப இந்த பெரிய புராணம், சாமி விஷயங்கள்லாம் பேசுவாங்கல்ல, கோயில் திருவிழாக்கள்லாம் பேசுவாங்கல்லப்பா, அவங்கெல்லாம் வந்து ஆன்மீக பேச்சாளர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அம்மா வந்து என்னன்னா பெரிய புராணம் நல்லா நிறைய பேசுவாங்க. சரியா? பெரிய புராணம் அப்படிங்கிறது சிவனோட வரலாறு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அந்த மாதிரி பேசக்கூடிய பேச்சு அம்மா வந்து நல்லா பேசுவாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இவர் ஐயாவை தெரியும் எல்லாருக்கும். ஆமாவா? உங்களுக்கு தெரியுமா? தெரியுமா இவங்க ஐயா? ஓகேவா? அவங்க ஐயா பேர் வந்து சுகி சிவம், சொல்வேந்தர் சுகி சிவம் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பார்த்துருப்பீங்க ஜீ தமிழ்ல பாருங்க. சரியா? ஜீ தமிழ் எல்லாரும் பார்ப்பீங்களா? டிவி ஜீ தமிழ், அதுல வந்து பட்டிமன்றம் பேசுவாங்க. பொங்கல், தீபாவளி, சித்திரை திருநாள்லாம் பார்த்தீங்கன்னா காலையில பட்டிமன்றம் ஐயா பேசுவாங்க நடுவராக இருந்து. சரியா? இவங்க சுகி சிவம் ஐயா. சரியா? அடுத்த பேச்சாளர் பாருங்க. அக்கா சொன்னாங்களா?
சைலண்டில் போட்டேன், சைலண்டில் போட்டேன்.
அக்கா சொன்னாங்களா? பேச்சாளர் யாருன்னு கேட்டானா என்ன சொன்னாங்க? சாலமன் பாப்பையா சொன்னாங்களா?
சாலமன்
இவர் தான் ஐயா சாலமன் பாப்பையா. சன் டிவில பட்டிமன்றம் பாப்பீங்களா?
ஆ, நான் பார்த்து நான் பார்த்துருக்கேன் நான் பார்த்துருக்கேன்.
பாத்திருக்கீங்களா ஐயாவை? டிவியில பாத்திருக்கீங்களா? இவர் ஐயா வந்து சாலமன் பாப்பையா ஐயா. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா இவங்க நாஞ்சில் சம்பத், மெகா டிவிலலாம் நிறைய பேசியிருப்பார் ஐயா.
பூச்சி தரேன், ரெட்டு தரேன்.
சரியா?
அடுத்து வந்து இவங்க இருக்காங்க இல்லைங்களா, இவங்க வந்து ஐயா வந்து சோசோமி சுந்தரம்னு சொல்லுவாங்க. சரியா? சோசோமி சுந்தரம்னு சொல்லுவாங்க. ஐயா வந்து இவரும் வந்து திருவாசகம், கம்பராமாயணம் எல்லாமே நல்லா பேசக்கூடியவர், நகைச்சுவையாக பேசக்கூடியவர். இவர் பேசினா, ஐயா பேசினா ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் கூட எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, பேசுறதை கேட்டுட்டே இருப்பாங்க. சரியா? இது இவர் ஐயா வந்து சோசோமி சுந்தரம். அதே மாதிரி பெண் பேச்சாளர்கள், இவங்க அம்மா வந்து இளம்பிறை மணிமாறன்னு சொல்லுவாங்க. சரியா? இவங்க நிறைய ஆன்மீக பேச்சு, தன்னம்பிக்கை பேச்சு எல்லாமே நல்லா பேசக்கூடியவங்க. இவங்க வந்து அம்மா வந்து இளம்பிறை மணிமாறன் இங்க இருக்காங்க இல்லைங்களா? சரியா? அடுத்து வந்து அக்கா சொன்னாங்களா பர்வீன் சுல்தானா, இவங்கள பார்த்துருக்கீங்களா டிவியில்? இல்லையா? இவங்களும் அம்மாவும் வந்து ஜீ தமிழ் பட்டிமன்றத்தில் நிறையா பேசுவாங்க. சரியா? அடுத்து வந்து இவர் ஐயா வந்து தமிழருவி மணியன்னு சொல்லுவாங்க. சரியா? தமிழருவி மணியன் ஐயா இலக்கியம் சார்ந்த பேச்சாளர், இலக்கியம் வரலாறு சார்ந்த பேச்சாளர். நிறைய பழைய இதெல்லாம் படிப்பீங்களா நீங்கள், சோசியல் ஹிஸ்ட்ரி வரலாறுலாம் படிப்பீங்களா, அது சார்ந்து இலக்கியம் சார்ந்து நல்லா பேசக்கூடிய திறமையான பேச்சாளர் ஐயா. அடுத்து வந்து இவங்கள தெரியுமா, கலைஞர் டிவியில் லியோனி ஐயா பட்டிமன்றம் இருக்கும்ல, கலைஞர் டிவியில் பார்த்துருப்பீங்களா, அதில் பேசக்கூடியவர் ஐயா நெல்லை ஜெயந்தா ஐயா. சரியா? அடுத்து வந்து இவங்கெல்லாம் என்னன்னா பே நல்லா பேசி வளர்ந்தவங்க. சரியா? நல்லா பேசிகிட்டு இருக்கக்கூடியவங்க. இவங்க தான் அறிஞர் அண்ணா. நான் காட்டினேனா, நான் சொன்னேனா, நிறைய சொன்னேனா, அறிஞர் அண்ணான்னு சொல்லி நிறைய சொன்னேனா, இவர் தான் அறிஞர் அண்ணா. ஓகேவா? ஓகே. அடுத்து இவர் வந்து கலைஞர். சரியா? ரைட்டா? இவங்கெல்லாம் நல்லா நிறைய பேசக்கூடியவங்க. ஓகே. அதே மாதிரி பேராசிரியர் ஞான சம்பந்தன்னா ஐயா ஒருத்தவங்க இருக்காங்க. நான் சொன்னீங்கல்ல மேடை கூச்சம் பயம் இருந்துச்சு, ஃபர்ஸ்ட் மேடை பேசும்போது எனக்கு பயமா இருந்துச்சு சொல்றீங்கல்ல, அதாவது மேடையில போய் ஏறினோடனே என்ன ஏதுன்னே மறந்துடுச்சு அப்படிலாம் சொன்னீங்கல்ல, அப்படி சொல்லும் பொழுது பேராசிரியர் ஞான சம்பந்தன்னா ஐயா ஒருத்தவங்க மதுரைக்காரர். சரியா? ஃபாரின் கண்ட்ரீஸ்லலாம் நிறைய போய் பேசக்கூடியவர். அவரே என்ன சொல்றாரு அப்படின்னா, அவர் ஒரு எட்டாம் வகுப்பு படிக்கும்போது அவங்க ஸ்கூல்ல வந்து ஒரு தமிழாசிரியர், அவங்க அப்பா வந்து ஒரு தமிழாசிரியர், அந்த இலக்கிய மன்றத்துல பேச சொல்றாங்க. ஆனா ஐயாவுக்கு என்ன பண்ண முடியல அப்படின்னா பேசவே முடியல. போய் நின்று நான் பேச வந்துள்ள தலைப்பு அப்படின்னா அவர் அதுக்கப்புறம் அவருக்கு மறந்தே போயிடுச்சுன்னு சொல்றாரு. அவரோட முடை முதல் மேடை அனுபவத்தை அவர் சொல்றாரு. சரியா? அப்ப எல்லாருக்குள்ளேயும் என்ன இருந்திருக்கு அப்படின்னா பயம், பதட்டம். முதல் மேடை அப்படின்னா எல்லாருக்குமே அப்படிதான் இருக்கும். ஆனா போக போக நம்ம தான் என்ன பண்ணிக்கணும், நம்மளோட வாசிப்பு, நம்மளோட திறமை, விடா இந்த பயிற்சி. சரியா? கண்டினியூஸா நம்ம ஒரு ரெண்டு மேடையில தொடர்ந்து நமக்கு ஒரு தோல்வி அப்படின்னா நம்ம என்ன பண்ணக்கூடாது, விட்டுட்டு வந்துடக்கூடாது. ஓ நமக்கு பேச வராது அட்டுக்கு, அவ்வளவுதான், இது நமக்கு வராது, இது நமக்கு செட் ஆகாது அப்படிலாம் நினைச்சிட்டு என்ன பண்ணிடக்கூடாது, விட்டுட்டு வந்துடக்கூடாது. சரியா? தொடர்ந்து கண்டினியூஸா முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தா மட்டும்தான் நம்மளால என்ன பண்ண முடியும், தொடர்ந்து சாதிக்க முடியும், நிறைய போட்டிகள்ல பரிசு வாங்க முடியும். சரிங்களா? அதே மாதிரி வாய்ப்பு இப்ப நிறைய பேர் நிறைய இருக்கு. சரிங்களா? முன்னாடி இப்ப நம்ம அம்மாலாம் இருக்காங்க இல்லைங்களா, நம்ம அம்மா அப்பா அவங்கள மாதிரி இருந்த காலகட்டத்துல இவ்வளோ டெக்னாலஜி வளரல, அவங்களுக்கு நிறைய வாய்ப்பெல்லாம் கிடையாது. ஆனா இப்ப குழந்தைங்களுக்கு, நம்மள மாதிரி இருக்கிற சின்ன பசங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு, சரிங்களா? ஒவ்வொரு வாய்ப்பையும் தவற விடாம நீங்க என்ன பண்ணணும்? தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே எல்லா மேடைகள்லையும் எந்த மேடையா இருந்தாலும் போய் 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 பேசி பேசி பழகுனீங்கன்னா மட்டும்தான் நீங்க செய்யக்கூடிய தவறுகளை அடுத்தடுத்து வரக்கூடிய மேடைகளை நீங்க திருத்திக்கலாம். சரியா? தொடர்ந்து முயற்சி பண்ணணும். நல்லா நிறைய வாசிக்கணும் புத்தகங்களை, நல்லா பேசி பெரிய பேச்சாளராக சிறந்த சான்றோர்களாக வரணும். சரியா? வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.